நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா, 20 பைசா இப்படி அலுமினியத்தில் அடிச்சிருக்கக்கூடிய 20 பைசா வரைக்குமான நாணயங்களை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கூடவே நிக்கலில் அடித்த 2 பைசாவை பற்றியும் பார்க்குறோம். சரிங்களா? முதல்ல நாம் 1 பைசாவை பார்ப்போங்க. இது வந்து 1965இல் பாம்பே மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய ஸ்கேர் காயினு. இந்த நாணயம் அடித்த வருஷம் பார்த்திங்கன்னா 1965லேருந்து 1972 வரைக்குமானது. மெட்டல் வந்து அலுமினியம் மெக்னீசியம். வெயிட் வந்து 0.85 கிராமு. சைஸு 17 மில்லிமீட்டர். ஷேப்பு வந்து 4 முனை வடிவம் கொண்ட சதுரமான அமைப்பு கொண்டதுங்க. இது 1965இல் அடிக்கப்பட்ட இந்த முதல் வருஷ நாணயமானது பாம்பேலேயும் ஹைதராபாத்லேயும் அடிச்சிருக்காங்க. ரெண்டுமே ஸ்கேர் ஐட்டம் தாங்க. நல்ல ரேராகிட்டு வரக்கூடிய ஒரு ஸ்கேர் ஐட்டம். இதில் மூன்று நாணயங்கள் கொடுத்துருக்கேன். ஒரு நாணயத்தினுடைய விலை 50 ரூபாங்க. சரிங்களா? அடுத்தது நாம் பார்க்க போகிறது 2 பைசா. 2 பைசாவில் பார்த்தோம்னா என்னென்ன வருஷம் இருக்குதுன்னா 7 நாணயம் கொடுத்துருக்குறோங்க. எல்லாமே ஸ்கேர் நாணயம் தான். 1965, 1976, 1965, இப்படி இந்த 3 வருஷத்துலேயும் வந்து கொடுத்துருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா 1965லேருந்து 1979 வரைக்கும் அடிக்கப்பட்ட ஒரு நாணயம். அலுமினியம் மெக்னீசியத்தில் ஆன மெட்டலுங்க. வெயிட் வந்து 1 கிராம் இந்த 2 பைசா. சைஸ் வந்து 20 மில்லிமீட்டருங்க.
ஷேப்பு வந்து 8 முனை வடிவம் கொண்ட வடிவங்க. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1965இல் 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே ஸ்கேர் தான். இதுவுமே ரேராகிட்டு வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா 1976இல் ஹைதராபாத் மின்ட்டு, பாம்பேலேயும் ஹைதராபாத்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இதில் ஹைதராபாத் வந்து ஸ்கேரில் வருது. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு நாணயம் இருக்குதுங்க. 1965இல் 3 இருக்குதுங்க. மூன்று நாணயங்கள் இருக்குது. 1978இல் ஹைதராபாத் மின்ட்டில் 3 இருக்குது. மொத்தம் இந்த ஒரு நாணயத்தினுடைய விலை வந்து 50 ரூபாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னும் க்ளீன் செய்யப்படலை. அதனால் இது இப்போ சுத்தப்படுத்தி கொடுத்தா 150 ரூபா 200 ரூபா வரைக்கும் போகும். ஆனாலும் இதுக்கு நீங்கள் வேலை நிறையா செய்ய வேண்டி இருக்கிறதுனால உங்களுக்கு கம்மியாகவே தர்றாங்க. அடுத்தது 3 பைசா. 3 பைசா 4 காசு இருக்குதுங்க. 4 காசு இருக்குது. இது பார்த்திங்கன்னா எந்த வருஷத்தில் அடித்ததுன்னா 1964லேருந்து 1971 வரைக்கும் அடிச்சிருக்குதுங்க இந்த நாணயம். 1964இல் 1, 69இல் 1, 68இல் 1 கொடுத்துருக்குதுங்க. 1964இல் டீட்டெயில்ஸ் பார்த்துருவோங்க. இது அலுமினியம் மெக்னீசியத்தால் ஆனதுங்க. வெயிட் வந்து 1.25 கிராமு. சைஸ் வந்து 21 மில்லிமீட்டர். ஷேப் வந்து 6 முனை வடிவம் கொண்டதுங்க. 1964இல் அடிக்கப்பட்ட நாணயங்கள் பார்த்திங்கன்னா பாம்பே கல்கத்தாவில் அடித்ததுங்க. பாம்பே வந்து காமன் தான்.
கல்கத்தா ஸ்கேருங்க. இது ஒரு நாணயம் 100 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 1968, 68இல் காமன் நாணயம் தான் வருது. அதில் ஒன்று இருக்குதுங்க, காமன் கேட்டகரி தான். அது வந்து ஒரு நாணயம் 50 ரூபாய்ங்க. 1969இல் ரெண்டு நாணயம் இருக்குதுங்க. அது வந்து கல்கத்தாவில் ஒன்று, ஹைதராபாத்தில் ஒன்று. கல்கத்தா நாணயம் வந்து 100 ரூபாய்ங்க. ஹைதராபாத் நாணயம் வந்து 150 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது 5 பைசா நாணயம் பார்ப்போங்க. இந்த 5 பைசாவில் ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லைங்க, சாதாரணமான நாணயம்தான். 1990, 1987, 87, 90 ரெண்டுமே வந்து காமன் கேட்டகரியில் தாங்க வருது. சரி, நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்துருவோம். 1984லேருந்து 1994 வரைக்கும் இந்த நாணயம் அச்சடிச்சிருக்கிறாங்க. அலுமினியம் மெக்னீசியம் மெட்டலில் வெயிட் வந்து 1 கிராமு, சைஸ் வந்து 22 மில்லிமீட்டர், ஷேப் வந்து 4 முனை வடிவம் கொண்டதுங்க. 87இல் வந்து 2 மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே காமன் கேட்டகரி தான். ஒரு நாணயம் 50 ரூபாய்ங்க. 1990இல் பாம்பே மின்ட்டில் அடிச்சிருக்கிறாங்க. சாரி, பாம்பேயா என்னவான்னு பார்த்துருவோம். ஹைதராபாத் மின்ட்டு காமன் கேட்டகரியில் தாங்க வருது. இதுவும் 50 ரூபா தாங்க. ரெண்டு நாணயமும் சேர்த்து ஒரு செட்டு 100 ரூபாய்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய 10 பைசா. பெரிய 10 பைசாவா சின்ன 10 பைசா. இதில் வந்து 1972, 1979, 79 ஹைதராபாத்து. இது பார்த்திங்கன்னா எதுவுமே க்ளீன் பண்ணாமல் இருக்குது. அடித்த வருஷம் 1971லேருந்து 1982 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. அலுமினியம் மெக்னீசியம் மெட்டலு 2.30 கிராம்ஸ் வந்து வெயிட்டு, 26 மில்லிமீட்டர் வடிவம் சைஸு, ஷேப்பு வந்து 12 முனை வடிவம் கொண்டதுங்க. சரிங்களா? 1972இல் இது வந்து பாம்பே மின்ட்டு, காமன் கேட்டகரி தான். இது 50 ரூபா. இது 1979, 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க, பாம்பே ஹைதராபாத்னு. இது ஹைதராபாத் மின்ட்டு. இது வந்து ஒன்று 100 ரூபாய்ங்க. சரிங்களா? அடுத்தது சின்ன 10 பைசா பார்ப்போமா? சின்ன 10 பைசாவில் எத்தனை நாணயம் இருக்குதுன்னா 11 நாணயங்கள் இருக்குதுங்க. 11 நாணயங்களில் இருக்கிறது எல்லாமே வந்து 1985, 86, 90, 93ங்க. இந்த 4 வருஷத்துலேயும் 11 காயின் இருக்குது. எல்லாமே வந்து ஸ்கேர் நாணயம்தான். இது ஒரு நாணயம் 100 ரூபா மேலே 1100 ரூபா சார். எல்லாமே ஸ்கேர் நாணயங்கள். உங்களுக்கு வந்து இப்படியே நான் கொடுக்க மாட்டேன். நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதை க்ளீன் பண்ணி ஃபோல்டரில் போட்டு கொடுப்பேன். சரிங்களா? அடுத்தது 20 பைசா. 20 பைசாவில் எத்தனை இருக்குது? 10, 15 நாணயம் இருக்குது. 20 பைசாவில் 15 நாணயங்கள் இருக்குது. 15உமே வந்து காமன் கேட்டகரி தான், எதுவும் ரேர் இல்லை.
ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லை, எல்லாமே வந்து காமன் கேட்டகரி தாங்க. இந்த 15 காயினும் ஒரு காயின் 20 ரூபா வீதம் 300 ரூபாய்ங்க ஒரு செட்டு. அப்படியே இது வந்து 300 ரூபா. அடுத்தது பார்த்திங்கன்னா காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட 2 பைசா நாணயம். 2 பைசா நாணயம். இதுலேயும் வந்து எந்த ரேரும் இல்லை, ஸ்கேரும் இல்லைங்க. இது அடிக்கப்பட்ட வருஷம்னு பார்த்திங்கன்னா 1957லேருந்து 1963லேருந்து 3 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. 64ல் ஒரு சீரீஸில் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குதுன்னா 64 இல்லை, 60 இல்லை, மற்ற எல்லாமே இருக்குதுங்க. மற்ற எல்லா காயினுமே கலந்துருக்கு. எல்லா வருஷத்துலேயும் எல்லா மின்ட்லேயும் இருக்குது. மொத்தம் 14 காயின் இருக்குது. மொத்தம் 14 காயின் இருக்குது. இந்த 14 காயினுக்கும் மொத்த விலை என்னென்னா, ஒரு காயினு 10 ரூபாய்ங்க. ஒரு காயின் 10 ரூபா, 140 ரூபாய்ங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து 1 பைசா, 2 பைசா, 3 பைசா, 5 பைசா, 10 பைசா, 20 பைசா இப்படி இதில் இருக்கக்கூடிய நாணயங்களை பார்த்தோம். அதனுடைய விலை விவரத்தையும் விளக்கத்தையும் பார்த்தோம். நாம் நீங்கள் உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துருக்கேன். இது இப்படியே கொடுப்பேன்னு நினைக்காதீங்க, நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுப்பேன். நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஒரு நாளில் இதை க்ளீன் பண்ணி உங்களுக்கு போட்டு விட்ருவேன். சரிங்களா? சரிங்க. யாராவது இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.